இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் பணம் ஒரு பிரச்சனையாகவே மாறி வருகின்றது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் வரவுக்கு மேல் நாம் செலவு செய்கிறோம். இதனால் அனைவரும் மாத சம்பளத்திற்கு வேலை பார்த்தாலும் இரண்டாவது வருமானம் ஏதாவது இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். வீட்டில் உட்கார்ந்தபடியே எளிமையாக பணம் சம்பாதிப்பதற்கான சில வழிகள் கொரோனா தொற்றுக்கு பின்னர் அனைவரின் மத்தியிலும் ஏதாவது செய்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்துள்ளது. இப்படி இருக்கையில் எவ்வாறு பணம் சம்பாதிக்கலாம் என்பது பற்றி தான் பார்க்க போகின்றோம். இயல்பாக உங்களுக்கு தினமும் பல வகையான மின்னஞ்சல்கள் வந்திருக்கும். இயல்பாக நமக்கு தேவையில்லாத மின்னஞ்சல்களை நாம் புறக்கணிப்போம். ஆனால் மின்னஞ்சலை படிப்பதன் மூலம் கூட நல்ல பணம் சம்பாதிக்க முடியும் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? உலகம் முழுவதும் இது போன்ற பல இணையதளங்கள் உள்ளன. அங்கு நீங்கள் கணக்கெடுப்புகளை செய்ய பணம் பெறலாம். நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து அல்லது எங்கிருந்தும் உங்கள் தொலைபேசியை பயன்படுத்தி ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சம்பாதிக்கலாம். அது எப்படி? பைசா லைவ் டாட் காம். பணத்தை முதலீடு செய்யாமல் ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கும் வாய்ப்பை இந்த இணையதளம் வழங்குகிறது. இதில் கணக்கு உருவாக்கினால் உடனே தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் கிடைக்கும். அதே சமயம் உங்கள் நண்பர்கள் இருபது பேருக்கு கணக்கு உருவாக்கினால் மீண்டும் உங்களுக்கு இருபது ரூபாய் கிடைக்கும். ஒவ்வொரு மின்னஞ்சலையும் படிக்க இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் ஐந்து ரூபாய் வரை வழங்கப்படும். இணையதளம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை காசோலை மூலம் பணம் செலுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. மெட்ரிக் மெயில் டாட் காம். இந்த இணையதளம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இங்கு மின்னஞ்சல்களை படிப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். இது தவிர சலுகைகள் மூலம் சில தளத்தை பார்வையிடுவதன் மூலமும் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இந்த அனைத்து வேலைகளையும் இந்த இணையதளம் மூலம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இந்த இணையதளம் மூலம் ஒரு மணி நேரத்தில் சுமார் ஐயாயிரம் வரை சம்பாதிக்க முடியும். ஆஃபர் டாட் காம். இந்த இணையதளத்தில் நீங்கள் உறுப்பினராகிவிட்டால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதன் பலன்களின் கீழ் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் நீங்கள் சம்பாதித்த பணத்தை பெறுவீர்கள். உட்கார்ந்த இடத்திலிருந்தே நீங்கள் கணக்கெடுப்புகளில் பங்கேற்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கான கணக்குகளையும் உருவாக்கலாம். இங்கு உள் நுழைந்தவுடன் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு ரூபாய் வரை சன்மானம் பெறலாம். இது போன்ற மற்றொரு காணொலியுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன்.